உங்களுக்கு என்ன தேவை படிக்கிற பட்டாம் பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசு புள்ள அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு வீட்டுல கொண்டாடி மாதிரி இல்லையா எதுக்கு கை வைக்கிறீங்க எல்லா அப்பா அம்மா நல்லா கேள்வி கேக்குறேன் எல்லா அப்பா அம்மா தெரிஞ்சுக்கோங்க எல்லா அம்மா தெரிஞ்சுக்கோங்க நம்ம ஆம்பளை பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்கறோம் பெண்கள் கிட்ட எப்படி வளர்க்கணும்னு பிள்ளைகளை நல்லபடியா இப்ப இருந்தே வளங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க பெண்களை மரியாதையா நடத்தணும்னு சொல்லி இதை நான் கிடைக்க வேண்டிய விஷயம் அவளை ஒரு நாளான சித்திராவதை பண்ணியிருக்கான் இந்த சமூகம் ஒவ்வொரு நாபகளை சித்திரவதை பண்ணியிருக்கீங்க ஒவ்வொரு நிமிஷமும் சித்திரவதை பண்ணியிருக்கீங்க யார் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை யாரு நாங்கள் இத்தனை வயசுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் எங்கள் கஷ்டத்தை தான் யாரும் ஏன் அவளை எல்லோரும் ஓதிக்கணிங்க யாரும் போ அவளை கிட்ட அந்த பொண்ணுக்கு யாராவது பக்கத்தில் இருந்திருந்தா இப்படி பண்ணி நின்றுருக்க மாட்டோம் இன்றைக்கி சவசையாக வந்து தான் முதல்ல கொடுங்க <application> <manyan> <manyan> <language> கராத்தே கத்து கொடுங்க உதைக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க இந்த நாய்களுக்கு அதுதான் சரியான தண்டனை மானத்தை வாழ மானத்தை வாங்க நடு தெருவுல மானத்தை வாங்குங்க அப்பதான் இந்த மாதிரி நாய்கள் திருந்தும் உங்களுக்கு என்ன தேவை படிக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசுக்குள்ள அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு வீட்டுல கொண்டாடி மாதிரி இல்லையா எதுக்கு கை வைக்கிறீங்க எல்லா அப்பா அம்மாரு நல்லா கேள்வி கேக்குறேன் எல்லா அப்பா அம்மாரும் தெரிஞ்சுக்கோங்க எல்லா அம்மா தெரிஞ்சுக்கோங்க நம்ம பெண்கள் கிட்ட எப்படி வளர்க்கணும்னு புள்ளைய நல்லபடியா இப்ப இருந்தே வளங்க அப்ப எல்லா அப்பா மாறும் எல்லா அப்பா அண்ணா மாறும் திருந்த போது சமூகம் திருந்தும் இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது இது ஒன்று இல்ல இன்னும் பல பல இருக்கு ஆனா இப்ப இதுதான் வெளியே வந்திருக்கு வித்யாவுக்கு அப்புறம் நாங்க போராடுறது இதுக்காக போராடுறோம்